தலைவர்
வாங்கி வச்சுக்க. உங்களுக்கு உங்கள் இஷ்டம், நீங்கள் படிக்கிறவங்க படிக்காத உங்கள் இஷ்டம். என்னுடைய கனவை சொல்லிட்டேன் நான். கேள்வி கேட்கலாங்க, சந்தேகம்
சொல்லிட்டீங்க, பாதத்துல பண்றது வேற. விரல்ல மட்டும் வச்சு பண்றது சொல்லிருந்தீங்க, பாதத்துல பண்றது வேற.
காலத்தில் பண்ணலாம்.
பாதத்துல வேற
என்ன அது வச்சு சப்ஜெக்ட் அரை மேலே பத்து சப்ஜெக்ட் உங்களுக்கு போட்டு காட்டுவேன் நான்.
இல்ல இல்ல கேக்குறேன், இல்ல அது வேற இருக்குன்னு சொல்ல சரி.
பத்து சப்ஜெக்ட் உங்களுக்கு இதில் நோட்டீஸில் இருக்க எல்லா நோயும் தீர்க்கலாம் பாருங்க. ஏறக்குறைய இரநூறு நோய் போட்டிருக்கேன் நோட்டீஸில், அதை படிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஜெயிச்சு ஒரு முக்கியமாக ஒரு சின்ன சொல்லித்தரேன், ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு யாருன்னா பிளட் கேன்சர் அந்த சொல்லுவாங்க, பனை மரத்தை தேர் கொடி தென்னை மரத்தில் நெறி கட்டிட்டான். அந்த மாதிரி நம்ம பண்ணுற ட்ரீட்மெண்ட் அப்படி. உங்களுக்கு பாடியில் எங்கே இருக்குது, நீங்கள் கையில் தான் பண்ணுறீங்க, ஞாபகம் வச்சுங்க. இது பயம் இல்லை, இதுக்கு எந்த விதமான டெஸ்ட்டும் கிடையாது, பட்டியும் கிடையாது, பணம் தேவையில்லை, இருக்கிற நேரம் தேவையில்லை, காத்திருக்கணும் யாரையும் இல்லை. உங்கள் கை உங்கள் கால் நீங்களே குத்திங்க எடுத்து கொண்டு போயிங்க. இன்னும் இதை விட இன்னும் ட்ரீட்மெண்ட் that is ஏரியம் தான் தெரியுதுங்களா? ஊசி ஊசி பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெலிசா இருக்கு சாமி, அந்த மாதிரி பார்க்க சொல்லுங்க. இந்த ஊசி கையில் குத்திடுங்க, தெரியுதா? அந்த முழு ஊசி உள்ள இறங்கிடுச்சு, மேலே கண் ஒண்டி தான் இருக்கு. ரெண்டு என்ன இருக்கேன் பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ வந்து இந்த ஊசி ஃபுல்லாக குத்திட்டேன், எடுத்துட்டேன், பிளட்டே வராது, பிளட்டே கிடையாது. யூஸ் அண்ட் த்ரோ ரெண்டு விதமாக ஆக்ட் பண்ணும். ஒரு கையில் போட்டுட்டோம், குடிகாரன் போட்டுட்டு என்னப்பா என்ன சாப்பிட்டோம், இது பிராந்தி மாதிரி இல்லை சார், சாராய மாதிரி தெரியுதுங்களா? இங்கே நீட்டில் போட்டு.
அந்த அளவுக்கு நம்மளை வந்து மயக்க நிலை கொண்டு போய் ரெஸ்ட்டில் கொண்டு போய் விட்டுடும். அடுத்து வந்து.